ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய மனக்குறைகள் அனைத்தும் நீங்குவதற்கு varahi amman வழிபாட்டை தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி. சித்திரை மாதமும் ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த பின் பஞ்சமி திதி மிக மிக விசேஷமானதுங்க. இந்த விசேஷமான பஞ்சமி திதி அன்னைக்கு varahi அம்மனை எந்த முறையில் வழிபட்டா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனக்குறைகள் அனைத்தும் நீங்கி நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையுங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம varahi அம்மனை வழிபடுவோம். நம்முடைய வீட்டில் varahi அம்மனின் படம் வச்சு வழிபடுறவங்களும் இருக்காங்க, இல்லை வீட்டில் வை படம் வைக்காமல் கோவிலுக்கு போய் வழிபடுறவங்களும் இருக்காங்க. உக்கிரமான தெய்வமாக இருந்தாலும் முறையாக அந்த அம்மனை நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கும் ஒரு அற்புத தெய்வமாக இருக்காங்க varahi amman. நாளைய தினம் varahi அம்மனை வழிபடுறவங்க நம்முடைய வீட்டில் அம்மாவோட படம் இருந்துச்சுன்னா அதை சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அவங்களுக்கு செம்பருத்தி மூ மாலை, செவ்வரளி மாலையெல்லாம் சூட்டலாம். அப்படி இல்லை சிலை இருந்தாலும் அதற்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இந்த பூக்களை சூட்டுங்க. அதுக்கப்புறம் பச்சரிசியை ஒரு வாழை இலை போடுங்க. அதில் வந்து பச்சரிசியை நல்லா பரப்பி வைத்து ஒரு தேங்காயை உடைச்சி அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் எடுத்துடுங்க. இந்த ரெண்டு தேங்காய் மூடிக்கும் நல்லா மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் மூன்றையுமே நீங்கள் சரிசமமாக கலந்துக்கணும். அந்த தேங்காய் எண்ணெயில் பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. இந்த தேங்காய் தீபம் ஏற்றும் வழக்கம் இருக்கிறவங்க ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னு நினைக்கிறவங்க புதுசாக இந்த அகல் விளக்கு வாங்கி அதில் இந்த எண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். varahi அம்மனுக்கு நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கோதுமையால் செய்யப்பட்ட இனிப்பு பொருட்களை நெய்வேத்தியமாக வைங்க. அதை வீட்டில் உள்ளவங்களுக்கும் நீங்கள் சாப்பிட்டுட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் நீங்கள் வந்து அந்த நெய்வேத்தியத்தை கொடுக்கலாம். அப்படி varahi அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான பானகத்தையும் நெய்வேத்தியமாக வைங்க. அம்மனுக்கு இந்த தீபம் ஏற்றினதுக்கப்புறம் அவங்களுக்கு முன்னாடி உட்காந்து ஓம் வஜ்ர வாராகியே நமக, ஓம் வஜ்ர வாராகியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லணும். இப்போது இந்த நூற்றி எட்டு முறைக்கு எண்ணிக்கைக்கு நீங்கள் டைமண்ட் கல்கண்டு எடுத்துக்கலாம், அல்லது மல்லிகை பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் உதிரியாக எடுத்துக்கலாம். இந்த போல் எண்ணிக்கையை கரெக்டாக வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லணும். அது வந்து மல்லிகை பூவாலே அம்மனுக்கு அர்ச்சனை செய்யணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்முடைய மனக்குறைகள் அனைத்துமே நீங்கும். உங்களுடைய மனக்குறையை நீங்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார அம்மாவை வேண்டிக்கோங்க. மனக்குறை அனைத்துமே நீங்கணும்னு நினைக்கிறவங்க முழு தானியம் ஒரு கிலோ வந் வாங்கி வந்துட்டு varahi amman முன்னாடி வைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். மந்திரத்தெல்லாம் கூடி நீங்கள் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி நீங்கள் கையில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து அந்த மல்லிகைப்பூ இருக்குது பாருங்களா, அதை வந்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனசார வேண்டிக்கிட்டு அதை வந்து நீங்கள் varahi amman பாதத்தில் வைக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் மரி மல்லிகைப்பூவோட மறிக்கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் வந்து அம்மனுக்கு முன்னாடி நீங்கள் அவங்க பாதத்தில் வைக்கலாம். இந்த முழு தானியத்தை வந்து நீங்கள் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் யாருக்காவது நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்யறதுனால நம்முடைய மனக்குறை மட்டும் இல்லாமல் ராகுகேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டு திருமண தடைக்கு இரு திருமண தடையால் பாதிக்கப்பட்டவங்க அவங்க இது மாதிரி செய்யும்பொழுது அவங்களுடைய இந்த தடை உடனே நீங்கும், விரைவில் திருமணம் வந்து நடக்கும், திருமண தடை விலகும். நம்ம வந்து நியாயமாக வேண்டிய வேண்டுதல் கண்டிப்பான முறையில் விரைவிலேயே நமக்கு வேண்டும். முழு மனதோட varahi amman நினைத்து மனசார வழிபடுறவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலகி நன்மைகள் கிடைக்கும். நாளைய தினம் கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் இந்த பஞ்சமி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. varahi அம்மனையோட முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். varahi அம்மனின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.